அரசியல் என்கின்ற அமைப்பையும் உலகத்திலே ஆட்சி முறை பற்றி quran உம் hadees உம் என்ன பார்க்கிறது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் ஒரு தனி, இஸ்லாத்துடைய இன்னொரு தனிச்சிறப்பியல்பு தான் சட்டங்களை சொல்லுகின்ற பொழுது சாத்தியமோ இல்லையோ சொல்லித்தான் ஆகுவேன் என்று இஸ்லாம் சட்டங்களை சொல்லாது. சாத்தியமோ இல்லையோ சொல்லித்தான் ஆகுவேன் என்று சொல்லாது. அல்லது எல்லா மக்களுக்கும் இது அவ்வளவு நன்றாக படாதே என்று சொல்லாமல் இருக்கவும் செய்யாது. உதாரணமா விவாகரத்து. விவாகரத்து என்ற ஒரு சட்டத்தை இப்போ ஒரு 50 பேர் இருக்கிறாங்க இந்த ஊர்ல. இஸ்லாம் சொல்லுது, விவாகரத்து இருக்கா இல்லையா என்பதை நீங்கள் ஆய்வு செய்து முடிவு செய்துங்கள் என்றா என்ன முடிவு எடுப்போம்? விவாகரத்து கூடாது அப்படிதான் முடிவு எடுப்போம். வணக்கத்தானே? இங்க உள்ள படிச்சவங்க எல்லாம் என்ன செய்யுங்க, நீங்களா முடிவு செய்து கொள்ளுங்கள் என்றா என்ன செய்வோம்? விவாகரத்து என்பதை நாங்கள் நீக்க வேண்டும் என்றுதான் முடிவு எடுப்போம். ஏன்? அது பெண்களுக்கு செய்கின்ற அநியாயம், முடிவு எடுத்துருவோம். ஆனா இஸ்லாம் அப்படி இல்லை. இஸ்லாம் வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய மார்க்கம். மனித இயல்புகள், மனித குணங்கள் எல்லாவற்றையும் தெரிந்த ரப்புல் ஆலமீனுடைய மார்க்கம். இஸ்லாம் என்ன சொல்லுது? தலாக்கை பத்தி சொல்லுகின்ற பொழுது, நபியே நீங்கள் தலாக் பண்ணினால் இத்தாவோடு தலாக் பண்ணுங்கள். நபியே, மோசமான விஷயம் வேணா நபியே நல்லா விழிக்க மாட்டான். நீங்கள் தலாக் பண்ணினால் இத்தாவோடு தலாக் பண்ணுங்கள். காரணம், இது ரப்புல் ஆலமீனுடைய மார்க்கம். எங்களுக்கு ஆரம்பத்துல கொஞ்சம் அப்படித்தான் படும். பௌத்த மதம் தலாக்கை விமர்சிக்கும், கிறிஸ்தவ மதம் தலாக்கை விமர்சிக்கும், யூத மதம் எல்லாம் விமர்சிக்கும். இஸ்லாம் தலாக்க முதல் இடத்துல வச்சிருக்குது, அதை தடை செய்யல. காரணம் தலாக் வரவேற்கப்பட்டது என்பதற்காகவா? அதற்காக அல்ல. எதற்காக வேண்டி என்று சொன்னா, இந்த தலாக் என்ற சட்டத்தை நீங்க எடுத்துருங்க பாப்போம். தலாக் என்ற சட்டத்தை எடுத்தா பெண்கள்ல கொலை அதிகரிக்கும், அவ்வளவுதான். உங்களுக்கு மனைவியை தலாக் பண்ணலாம், அதே நேரத்தில் அவ பிடிக்கவும் இல்லை, இன்னொரு ஆளோட வாழ வேணும், அதுக்கு உங்களுக்கு வழியும் இல்லை. என்ன செய்வீங்க? கொண்டு போட்டு அடுத்த கல்யாணம் முடிக்கலாம். அதான் முடிவு எடுப்பான். அதனாலதான் இந்து மதங்களில் என்னது காரணம் அறியாத எத்தனையோ கொலைகள் அதிகரிப்பதை பார்க்கிறோம். அப்ப இஸ்லாம் என்ன செய்யும்? இந்த விவாகரத்தை பிளாக் பண்ணினால் இதை விட பெரிய ஒரு பாதகமான விளைவு என்ன செய்யும்? ஏற்படும். அதே நேரத்தில் காரணம் சொல்லிட்டு தான் நீ தலாக் பண்ண, காரணம் ஒன்று இருக்கணும், கட்டாயம் ஒரு காரணம் இல்லாம நாங்க தலாக் பண்ண கூடாது. ஆனால் நீ தலாக் சொல்லுகின்ற பொழுது காதியாரிடத்தில் காரணத்தை சொல்ல வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை போட்டு வைங்களே, லேசா சொல்லிட்டு பேத்துருவான். உங்க ஆண்மை இல்லை என்றோ பெண்மை இல்லை என்றோ முடிஞ்சிருமே. அதோட என்ன செக் பண்றதா முடிஞ்சிடும். அதோட இஸ்லாம் அதனால என்ன சொல்லுச்சு? தலாக் பண்றதா நியாயமான காரணம் இருக்கணும். அது குருவா எச்சரிக்குது, எல்லாம் சொல்லுது. ஆனா சொல்ல தேவையில்ல. என்ன செய்ய தேவையில்ல? சொல்ல தேவையில்ல. யார சொல்லல, இவரை நான் தலாக் பண்ண ஒரு பொம்பளை சொல்றா, இது ஆம்பளை நினைச்சிட கூட ஒரு பொம்பளை, இவரோட எனக்கு வார விருப்பம் இல்லை என்று காரணம், ஒரு காரணத்தை அவவா சொல்றா. அப்ப ரசூலாங்கிற தருத்தீன ஹதீகத்தஹு, அவருடைய தோட்டத்தை நீங்க திருப்பி கொடுப்பீங்களான்னு மகாரா தந்து கொடுப்பேன், ஹலாஸ் தலாக் பண்ணி விட்டாங்க ரசூலாங்க. விவாகரத்து செஞ்சு விட்டாங்க. காரணம் என்ன? கொடுத்த மகரை திருப்பி கொடுக்குறீங்களா அப்படின்னா உங்களுக்கு என்ன செய்யலாம்? அவரிலிருந்து விவாக விடுதலை பெற்றுக் கொள்ளலாம். இப்ப இதை வந்து என்ன செய்யலாம்? மனிதன் மூளை என்ன செய்யும்? இதுல என்னமோ இருக்குது, பெண்களுக்கு அநியாயம் மாதிரி நினைக்கும். ஆனால் அந்த சட்டம் இல்லாத இடங்களில் பெண்களுக்கு நடக்கின்ற அநியாயங்களோடு இதை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அது அநியாயம் இல்லைன்னு விளங்கும். அதனாலதான் ஒரு நவீன அறிஞர் சொல்றாரு, இன்றைய காலத்துல விவாகரத்து நபியோடைய காலத்தை விட குறைவு. நபியோடைய காலத்தை விட இன்றைய காலத்தில் விவாகரத்து குறைவு. ரசூலுல்லாஹ் காலத்தில் விவாகரத்து கூடுதலாக இருந்தது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தை விட இன்றைய காலத்தில் விதவைகள் அதிகமாக இருக்கிறார்கள். நபியோட காலத்தில் விதவைகள் குறைவு வேண்டாம். ரிசால்ட் பார்த்தீங்கன்னா அப்படி விவாகரத்து கூட, ஆனா விதவைகள் இல்லை. இந்த விவாகரத்து குறைவு, விதவைகள் நிறைய இருக்கிறாங்க. அப்படின்னா என்ன? இங்க பரிகாரம் இல்லை, இந்த சமூகத்தில் அதற்கான பரிகாரம் இல்லை என்பதை மறைமுகமாக சொல்லுகிறார். அப்ப இஸ்லாம் என்ன செய்தது என்று சொன்னால், இந்த உலகத்துக்கு அரசியல் சட்டங்களை போடுகின்ற பொழுது கூட அந்த சில மனிதனுடைய மனோ இயல்புகளை எல்லாம் நிறைய கவனித்துத்தான் அந்த சில சட்டங்களை இஸ்லாம் போட்டிருக்கிறது. சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே நடக்கின்ற ஆட்சியை பற்றி சொல்லுகின்ற பொழுது அற்புதமான சில விஷயங்களை quran இலே சொல்லுகின்றான். நிறைய இடங்களில் அல்லாஹு தாலா இந்த ஆட்சியை மனிதர்களுடைய கற்பனையில் முல்க், அது ஆட்சி என்றுதான் சொல்வார்கள். அந்த மாதிரி இடங்களில் மாத்திரம் முல்க் என்று ஆட்சி என்றும் முழு மன்னர்கள் என்றும் பயப்படுத்துகிறான். ஆனால் அல்லாவாக சொல்லுகின்ற பொழுது அல்லாஹு தாலா எப்படி சொல்லுகிறான் தெரியுமா? அனந்தரம், சொத்துக்கு உரிமையாகுதல், வாரிசாகுதல் என்றுதான் ஆட்சியை பற்றி சொல்லுகிறான். ஆட்சியை பற்றி சொல்லுகின்ற பொழுது சொத்துக்கு உரிமையாகுதல், வாரிசாகுதல் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான். அப்படின்னா என்ன? இந்த உலகம் இருக்குதானே, இப்ப ஒரு ஏரியான்னு வச்சுக்கோங்க. இந்த ஏரியா எத்தனை ஒரு 10,000 வருஷம் பழமைன்னு வைங்களேன். இதுல எத்தனை பேர் இது ஏண்ட இடம்னு சொல்லிப்பாங்க. இந்த 10,000 வருஷத்துலயும் இது ஏண்டதுன்னு 20 வருஷம் ஒருத்தன் சொல்லிப்பான், அவன் பேத்துருவான். மற 20 வருஷத்துல என்னது இது ஏண்டதுன்னு இன்னொருத்தன் சொல்லுவான், அவன் பேத்துருவான். அவன் கொஞ்சம் காலம் ஆண்டுட்டு இருப்பான். இன்னொரு 20 வருஷத்துல இது நான் தான் அரசன் என்று சொல்லுவான், அவன் ஆண்டுடுவான். இப்படியே 10,000 வருஷமா அந்த இடம் போய்க்குமே, அந்த ஆக்கள் மௌத்தாய் போய்ப்பாங்களே ஒழிய அந்த இடம் அங்கனிக்கே தான் இருக்கும். அந்த நீர்நிலைகள் அங்கனிக்கு தான் இருக்கும். அந்த மக்கள் வாழ்ந்த இடங்கள் அங்கனிக்கு தான் இருக்கும். அந்த மக்களுடைய அந்த வசதிகள் அங்கனிக்கு தான் இருக்கும். ஆனா ஏண்டா ஏண்ட சொன்னவன் என்ன செஞ்சிருப்பான்? மௌத்தாய் கண்டே இருப்பான். அதனால அல்லாஹ் தாலா சொல்றான், ஆட்சிய வராசத் இன்ன, அதாவது இந்த பூமியை அனந்தரம் கொள்பவர்கள், வராசத்தாக்குபவர்கள் ஈமான் கொண்டவர்கள் தான் என்று அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். ஃபிரௌன் இருக்கிறான் தானே, இந்த ஃபிரௌனுடைய ஆட்சி, ஃபிரௌன் என்ன சொன்னா, இந்த நைல் நதி எனக்கு கீழே ஓடுது, நான் தான் அல்லாஹ் என்றெல்லாம் ஃபிரௌன் சொன்னான். இந்த ஃபிரௌனை கடல்ல மூழ்க அடிச்சிட்டு அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், கம் தரகு மின் ஜன்னாத்தி வ உயூன் வ ஸுரூஇன் வ மகாமின் கரீம் வ நஅமத்தின் கானூ ஃபீஹா ஃபாகிஹீன் கதாலிக வ அவ்ரஸ்னாஹா கௌமன் ஆகரீன். அழகான வசனம் சகோதரர்களே. ஃபமா பக்கத் அலைஹிமுஸ் ஸமாஉ வல் அர்து வமா கானூ முன்தரீன். ஆட்சியை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த ஃபிரௌனை மூழ்க அடிச்சிட்டு தானே அல்லாஹ் கேட்கிறான், எத்தனை தோட்டங்களையும் எத்தனை நீரருவிகளை எத்தனை விவசாய நிலங்களை எத்தனை கௌரவமான இடங்களை அவர்கள் விட்டு சென்றார்கள். எத்தனை தோட்டங்கள், எத்தனை விவசாய நிலங்கள், கௌரவமான இடங்கள், எத்தனை நதியோரங்கள் அவர்கள் விட்டு சென்றார்கள். வன அம்மத்தின், எத்தனை இன்பமான பொருள்கள், கானு ஃபீஹா ஃபாக்கின், அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருந்த எத்தனையோ இன்பமான பொருள்களை விட்டு சென்றார்கள். அவ்வாறுதான் அந்த இடங்களை இன்னொரு பேருக்கு நாங்கள் சொந்தமாக்கினோம், அந்த இடங்களை இன்னொரு சமுதாயத்துக்கு அனந்தரமாக்கினோம். இவர்கள் மரணித்த பின்னால், விட்டு சென்றார்களே, அவர்கள் மரணித்த பின்னால் அவர்களுக்காக வானம் அளவும் இல்லை, பூமி அளவும் இல்லை என்றான். அவர்களுக்காக வானம் அளவும் இல்லையே. ஏண்ட வானம் ஏண்ட பூமி எனக்கு இருந்தாங்க அழணுமே. ஏண்ட புள்ளேன்ட்டு இருந்தா நாங்க மௌத்தாயினா புள்ள அழுகுதானே. இப்ப ஏண்ட வானம் ஏண்ட பூமி என்று என்ன செய்யணும்? வானம் பூமி அழணும். ஃபமா பக்கத் அலைஹி முஸ்ஸமா உவல் அர்து வமா கானூ முன்தரீன். அதற்காக வேண்டி வானம் அளவும் இல்லை, பூமி அளவும் இல்லை அல்லாஹ் தஆலா சொல்றான். இது கொஞ்சம் யோசிச்சுட்டு தான் என்ன செய்யணும்? ஆட்சியாளர்கள் இந்த பூமியில ஆட்சி செய்யணும். போனா இன்னொருத்தன் வாரது கதாலிக்க வ அவ்ரஸ்னாஹா கௌமன் ஆகரி, இன்னொரு குரூப் வரும் என்றான். அல்லாஹு தாலா முல்கை பற்றி ஒரு அழகான வசனத்தை சூரா ஆல இம்ரானிலே சொல்லுகிறான். சகோதரர்களே, எப்படி? குலில்லாஹும்ம மாலிகல் முல்க், சொல்லுங்கள் நபியே, ஆட்சி அதிகாரங்களை கையில் வைத்திருக்கின்ற ரப்புல் ஆலமீனே, துத்தில் முல்க மன் தஷா, துத்தில் முல்க மன் தஷா, நீ நாடியவர்களுக்கு ஆட்சியை கொடுக்கிறாய். வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா, நாடியவர்களிடமிருந்து ஆட்சியை பிடுங்குகிறாய். வ துஇஸ்ஸு மன் தஷா, நாடியவர்களை கண்ணியப்படுத்துகிறாய். வ துதில்லு மன் தஷா, நாடியவர்களை இழிவுபடுத்துகிறாய். பியதிக்கல் கைர், அனைத்து நலவுகளும் உனது கையில் தான் இருக்கிறது. இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர், நீ அனைத்து வஸ்துவின் மீதும் சக்தி உள்ளவன் அப்படின்னு சொல்ல சொல்றான். குர்ஆன்ல ஆட்சி என்று சொல்லி ஒரு சூரா என்னது? சூரத்துல் முல்க். சூரத்துல் முல்க். அதுல பாருங்க, தபாரகல்லதி பியதிஹில் முல்கு என்று ஆரம்பிக்குது. எவனது கையிலே ஆட்சி அதிகாரங்கள் இருக்கின்றனவோ அவன் பரக்கத்து பெற்று விட்டான் என்று சொல்லி ஒரு வசனம் வருது. அதுல அல்லாஹ் தஆலா அவனுக்கு தான் ஆட்சி இடத்தை வழங்கப்படுத்துறான். பூமியை ஆட்டி உங்களை நான் உள்ளுக்க விழுங்க வச்சுட்டு என்று சொன்னா இதுல இருந்து உங்களை காப்பாத்துறவன் யாரு என்று அல்லாஹ் தஆலா கேட்கிறான். நீங்க குடிக்கிறீங்களே தண்ணி, அதை நீங்க எடுக்க இயலாத இடத்துக்கு நான் பணிச்சிட்டேன் என்று சொன்னா இதிலிருந்து காப்பாற்றுவர்கள் யாருன்னு அல்லாஹ் தஆலா கேட்கிறான். வானங்களை பார்த்தீங்களா? பூமிகளை பார்த்தீர்களா? அந்த வானத்திலே போகின்ற பறவைகளை பார்த்தீர்களா? அவைகளை சிறகு விரித்த வண்ணமும் ஆட்டிய வண்ணமும் நீட்டிய வண்ணமும் போகின்றது. இந்த அமைப்பை கொடுத்தவன் யார் என்றெல்லாம் அல்லாஹ் தஆலா கேட்கிறான். ஆட்சியாளர் என்ன செய்யலாம் தெரியுமா? இருக்கிற செட்டுக்குள்ள வரலாம். ஒரு ஊடெல்லாம் கட்டி எல்லாம் வச்சு தளபாடங்கள்லாம் போட்டவரோ போங்க, ஒரு 5 வருஷம் வாழுங்கன்ற மாதிரி தான் இடம். விளங்கிட்டா? புட்டுவம் போட்டதுனா, ஊடு கட்டினதுனா, இதான் சுவிட்ச், இதான் ஃபேன், இப்படித்தான் கரண்ட் போடணும், எல்லாம் செஞ்சுட்டு இப்ப நீங்க வாழுங்க. அதான் ஆட்சி. அங்க லைட் போடவோ புதுசா கட்டுறதுக்கோ தூணை மாத்துறதுக்கோ அதிகாரம் இல்லை. இருக்கிறத பயன்படுத்திட்டு போகலாம். ஆனா பெண்ணாக்குறதுக்கு ஆட்சியாளருக்கு இயலாது, பெண்ணை ஆணாக்குறதுக்கு இயலாது. உங்களுக்கு ஆம்புள்ள தான் பிறக்கும் என்று ஏற்பாடு செய்ய இயலாது, அல்லது உங்களுக்கு பெண் தான் பிறக்கும் என்று ஏற்பாடு செய்ய இயலாது. இந்த நாட்டில் இப்படிப்பட்ட பிள்ளைகள் மாத்திரம்தான் பிறக்க வேண்டும் என்று சட்டம் போட இயலாது, ஒன்னும் செய்ய இயலாது. இருக்கிற நதியை தூக்கி அங்கல போட இயலாது, அங்க இருக்கிற நதியை இங்க மாத்த இயலாது, இங்க இருக்கிற கடல் தண்ணி அங்க எல்லாம் அப்படியே இருக்கும். விளங்கிட்டா? ஏன் நான் மௌத்தாக மாட்டேன்னு சட்டம் கொண்டு வர இயலாது, மற்றவர்களை மௌத்தாக்க ஆகாமிக்க சட்டம் கொண்டு வர இயலாது. அப்படியே இருக்கும். இருக்கிற மாதிரி இருக்க கொஞ்சம் கொஞ்சம் அப்படி என்னது, ஏய் களவெடுக்க கூடாது, கொள்ளையடிக்க கூடாது, அப்படி சட்டம் போட்டுக்கிறேன் என்னது, இந்த உனக்கு சோறு வேலை, அப்புறம் நீ மௌத்தா பேத்துரு, இதான் ஆட்சி. ஆனா என்ன நினைக்கிறான்? எல்லாமே எனக்கு என்ன மாதிரி தான் மனுஷன் நினைக்கிறான், எல்லாமே எனக்கு என்ன மாதிரி தான் நினைக்கிறான். சகோதரர்களே, ஆக quran சொல்லுது என்ன தெரியுமா? இவைகளெல்லாம் நான் உங்களுக்கு அனந்தரமாக தந்திருக்கக்கூடிய சொத்துக்கள், நீ போனியண்டா இன்னொரு சமுதாயம் வரும். சகோதரர்களே, இதுதான் இப்ப இன்றைக்கு அமெரிக்கா இருக்குது, 50 மாநிலங்களை கொண்ட மிகப்பெரிய பிரதேசம். சகோதரர்களே, அப்படி ஒரு பிரதேசம் என்னது, எத்தனையோ ஜனாதிபதி நாடு கண்டுட்டு நான் தான் என்று ஒருத்தன் கத்துவான், அவன் போயிடுவான் 5-6 வருஷத்துல, இன்னொருத்தன் வருவான் நான் தான். இப்படியே காலங்கள் போய்கொண்டிருக்கிறதே ஒழிய யாராலும் அந்த இடத்தை கொண்டு போய் கபருக்குள்ள வைக்க முடியவில்லை. அப்ப ஆட்சி என்பது இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, நான் கொடுக்கிற ஒரு கிஃப்ட், உனக்கு நான் தருகின்ற ஒரு கிஃப்ட், அந்த கொஞ்சம் காலத்துக்குள்ள நலவு செஞ்சீன்னா உனக்கு நல்லது, இல்ல ஏண்டா இல்ல. ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொன்று கொடுப்பது மாதிரி ஆட்சி என்பது ஒரு கிஃப்ட். இது இஸ்லாத்துடைய முதல் பார்வை. ஒரு இஸ்லாமியன் படித்து மார்க்கத்தை விளங்கி ஆட்சிக்கு வருகின்றவனாக இருந்தால் இதோட தான் வருவான், இந்த விளக்கத்தோட என்ன செய்வான், வருவான். அப்படிப்பட்ட வரலாற்றை இஸ்லாம் கண்டது. ஆனா எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க, எல்லா ஆட்சியாளர்களும் அப்படி இருக்க மாட்டாங்க, எல்லா ஆட்சியாளர்களும் மார்க்கப்பட்டோடு இருக்க மாட்டார்கள். எப்படி வருவார்கள்? கேட்டுத்தான் வர பார்ப்பார்கள். எனக்கு இந்த ஆட்சி தேவை, பைபோஸாக இன்னொருத்தனை கொண்டு வெட்டித்தான் வர பார்ப்பார்கள். முஸ்லிம்களிலும் இருப்பார்கள், இப்படித்தான் வர பார்ப்பார்கள். உமையாக்களை கொண்டு அப்பாசியாக்கள் வருவதும், அப்பாசியாக்களை கொண்டு உஸ்மானியர்கள் வந்ததும் உலகத்தில் நடந்துச்சா இல்லையா? ஆட்சி என்றது என்னது, ஒத்தனை வெட்டி இன்னொருத்தன் வாருகின்ற இயல்பு இருக்கும். ஆனா உண்மையாக ஒரு இஸ்லாமிய ஆட்சியாளன் வரணும்னா அவன் கேட்டு வரக்கூடாது. நபியோடத்துல ஒரு நபித்தோழர் வாராரு, யார சொல்லலாம், இந்த பொறுப்பை எனக்கு தாங்க, ஒரு ஏரியாட தலைமை பொறுப்பை எனக்கு தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இன்னாலா நுவல்லிஹா மையஸ்அலுஹா, இதை கேட்கின்றவர்களுக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம். இந்த ஆட்சியை கேட்டு வராங்களே அவங்களுக்கு நாங்கள் பொறுப்பாக நிறுத்த மாட்டோம். கேட்க வேட்பாளர்கள் இல்லை, விளைத்தானே, வேட்பாளரா நீங்க நிக்க வேணாம், நாங்க ஏற்படுத்துவோம் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நாங்கள் ஏற்படுத்துவோம், நீங்க வந்து கேட்டீங்கன்னா தரமாட்டோம், நீங்க கேட்டீங்கன்னா தரமாட்டோம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படி ஒருவர் ஒரு இடத்துக்கு நான் தகுதி, நான் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொல்வதாக இருந்தால் இஸ்லாத்துல அவர் அந்த ஏரியால பார்க்கணும், என்னை விட இந்த நிர்வாகத்தை செய்யக்கூடிய அளவில், ஆட்சி நிர்வாகத்தை செய்யக்கூடிய அளவில் தகுதி வேறு யாரிடத்திலும் இல்லை. இதை நான் விட்டேன் என்று சொன்னால் நாசமாக போய்விடும், ரெண்டாக போய்விடும், உடைஞ்சிரும், அதாவது ஒற்றுமை சீர்குலைந்து விடும், கட்டுப்பாடுகள் இழந்து விடும் என்ற ஒரு நிலைமையை கண்டால் மாத்திரம் இஜ்அல்னி அலா ஹஸாயினில் அர்லி இன்னி ஹஃபீதுன் அமீன். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாரே, என்ன நீங்க அந்த பொருளாதார பொறுப்புக்கு ஆக்குங்க, நான் நல்ல முறையில பாதுகாப்பேன், நம்பிக்கையாளன் என்று அந்த மாதிரி சொல்லலாம். இல்லாது விட்டால் யாராலும் என்ன செய்ய முடியாது, அப்படி கேட்க வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்ப முதலாவது அம்சம், இஸ்லாமிய ஆட்சியாளன் ஒருவனுக்கு இஸ்லாம் சொல்லுகின்ற விஷயமே என்ன, இஸ்லாம் இந்த உலகம் என்பது, ஆட்சி என்பது அல்லாஹ் தான் ஒரு கிஃப்டா தாரது. இங்க ஒன்று மாத்துறதுக்கு இல்ல, இருக்கிறத செட்டப்ப கொஞ்சம் ஒழுங்கா அப்படி இப்படி செஞ்சுட்டு போகலாமே ஒழிய உருவாக்குறதுக்கோ மாத்துறதுக்கோ எதுவும் இல்லை. இருக்கின்றவர்களை நிர்வகித்து விட்டு போகலாம். இதற்குத்தான் ஆட்சி என்று இஸ்லாம் சொல்லுது. இதை விளங்கி வாரவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? அபூபக்கர் எல்லாம் வந்தாரு, உமர் வந்தாரு, உஸ்மான் வந்தாரு, அலி வந்தாரு, முஆவியா வந்தாரு ரலியல்லாஹு அன்ஹு. இதுக்கு அங்கல மத்தவங்கள யார்? ரசூலுல்லாஹ்வோட பயிற்சி பெற்றவங்களா? இல்ல. அப்ப அதுக்கு அங்கல ஒரு சிலர் உமர் பின் அப்துல் அசீஸை காணலாம், உமர் பின் அப்துல் அசீஸை காணலாம். இது போன்ற ஒரு சில நல்லவர்களை தான் என்ன செய்யலாம், வரலாற்றுல காணலாம். ஆனால் அதை நாங்கள் 100க்கு 100 வீதம் சொல்ல முடியாது, எல்லாரும் முழுமையாக மார்க்கப்பட்டோடு வருவார்கள் என்று. சிலவங்கள்ட்ட அளவு விதங்கள் குறைஞ்சிருக்கும்.